பாப்பா சாப்பிட்டு போம்மா.
வேணாம்ப்பா, டைம் ஆச்சு.
இந்த புள்ள என்ன சாப்பிடாம கொள்ளாம போயிருச்சு, அப்புறம் எப்படி உடம்புல தெம்பு இருக்கும்?
சொல்லுங்கப்பா.
அம்மாடி, காலையில் சோகமாக கிளம்புன மாதிரி இருந்துச்சு, என்னாச்சுமா?
ஏய், உனக்கு எனக்கு செட் ஆகாது போல, இதோட நிறுத்திக்கலாம்.
எதுக்கு செட் ஆகாது? ஏன் செட் ஆகாது? ஓ, வேற எவ்வளாச்சும் வந்துட்டாளா?
ஏய், இதுதாண்டி எனக்கு உங்ககிட்ட பிடிக்கல, சைக்கோ.
என்னடா ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா? சொல்லு சொல்.
ஏய் விர்ரி.
இதெல்லாம் அப்பா கிட்ட சொன்னா என்ன நினைப்பாரு?
எதா இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுமா. நீ தப்பே பண்ணியிருந்தாலும் அப்பா உன்ற பக்கம்தான் நிற்பேன்.
அப்பா என்ன அவ்வளோ நம்புறீங்களாப்பா?
நீ என் தெய்வம்மா, உன்னை நம்பாம.
இதெல்லாம் அப்பா கிட்ட சொன்னா அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாரு. அப்பா எனக்கு என்னப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன். நீங்க கம்முன்னு சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க. நான் எனக்கு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஏதோ மனசுல வச்சிருக்கா, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா.
நீயும் வேணாம், ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வேணாம், வையி.
பாப்பா சாப்பாடுமா?
எனக்கு சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம். எங்க அப்பாவை காணோம்? அப்பா, அப்பா நீங்க இன்னும் சாப்பிடலையா?
ஆ, நீ வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலான் இருந்தம்மா.
அப்பா என்னப்பா நீங்க, இந்தாங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
ஏம்மா, உனக்கு அப்பாவை விட வாழ்க்கையில் முக்கியமானவங்க யாராவது இருக்காங்களாம்மா? சும்மா கேட்டேன்.
என் லைஃப்ல எத்தனை பேர் வந்தாலும் எனக்கு நீங்க தான்ப்பா முக்கியம்.